இந்த விஷயத்துல கருணையே காட்டாதீங்க, இர்பான் மீது ஆக்ஷன் எடுங்க முதல்வரே. Jawahirullah. தன் மனைவியின் கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை தெரிவித்த இர்பான் மன்னிப்பு கேட்ட நிலையில் தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திய அவர் மீது கருணை காட்டாமல் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என Jawahirullah வலியுறுத்தியுள்ளார். youtuber Irfan தனக்கு பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினம் தொடர்பான வீடியோவை வெளியிட்டது பெரும் சர்ச்சையானது. துபாய்க்கு தனது மனைவியோடு சென்றிருந்த இர்பான் ஸ்கேன் செய்து பார்த்துள்ளார். அப்போது அவருக்கு பெண் குழந்தை பிறக்க இருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஆனால் இந்திய மருத்துவ விதிமுறையின்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். இந்நிலையில் அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க தமிழக அரசின் மருத்துவ குழுவினர் பரிந்துரை செய்தனர். இதையடுத்து youtuber Irfan சர்ச்சைக்குரிய அந்த வீடியோவை நீக்கியது மட்டுமல்லாமல் இப்படி ஒரு விஷயத்தை செய்ததற்காக தமிழக அரசின் மருத்துவத்துறையிடம் வாட்ஸ்அப் மற்றும் செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு மன்னிப்பு கேட்டார். இந்நிலையில் அவருடைய இந்த மன்னிப்பை ஏற்றுக்கொண்ட மருத்துவத்துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியானது. ஆனால் இர்பான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பில் இருந்து கோரிக்கைகள் எழுந்து வருகிறது. இந்நிலையில் இர்பான் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் Jawahirullah வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியுள்ள இர்பானுக்கு கருணை காட்டாமல் உரிய சட்ட நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என தமிழக முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.